ஹலோ அப்பா.
சொல்லுடா சிந்து.
அப்பா, வீட்டில் அம்மா வச்ச ஃபுட்டு எதுவுமே பிடிக்கலப்பா. எனக்கு வரும்போது கடையில் ஏதாவது சாப்பிட வாங்கி தரீங்களா?
வரும்போது கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன்டா.
தேங்க்ஸ்ப்பா.
சரிடா, அப்பா இன்னும் 10 மினிட்ஸில் வீட்டில் இருப்பேன்.
ஏய், உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணி என்னடி பேசிகிட்டு இருக்க? அதுவா, அப்பாக்கும் பொண்ணுக்கும் 1000 இருக்கும், நீ அதெல்லாம் கேட்காத. உங்கள் அப்பாட்ட சாப்பாடு தானே ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருந்த, அதான் ஒளிஞ்சு நின்று எல்லாத்தையும் கேட்டுட்டு தானே வந்திருக்க, அப்புறம் என்ன? ஏன் சாம்பார்னா உங்கள் தொண்டைக்கு இறங்காதோ? சாம்பார் கூட ஓகே தாம்மா, ஆனால் அதுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க பாருங்கள் காம்பினேஷன், அது நல்லாவே இல்லை. அதை நீங்களே சாப்பிட்டுக்கோங்க. உங்கள் அப்பா மட்டும் ஏதாவது வாங்கிட்டு வரட்டும், அப்புறம் இருக்கு அவருக்கு. அதையும் பார்ப்போம்.
சிந்துமா, எங்கடா இருக்க?
ஐயா, அப்பா வந்தாச்சு. வாவ், சூப்பர்ப்பா. நான் என்னெல்லாம் ஆசைப்பட்டனோ அது எல்லாம் இங்கே இருக்குப்பா. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
எனக்கு எதுக்குடா thanks சொல்ற? நீ ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு தானே நான் இருக்கேன்.
என்னங்க இது?
எது? Chicken, fish, egg, French fries, pizza, இது கூட தெரியாதா?
அது தெரியுது, எதுக்கு இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
என் பொண்ணு ஏதோ சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்னா, ஆனா எதுன்னு சொல்றதுக்குள்ள ஃபோனை வச்சிட்டா. அதனால எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன் இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
உங்கள் மகளை கெடுக்கிறதே நீங்கள் தான். அம்மா, நீங்கள் இப்படியே பேசிகிட்டே இருங்க, நான் சாப்பிட ஆரம்பிச்சிடுறேன்.
நீ சாப்பிடுடா, அவ கிடக்குறான்.
அப்பா, எல்லா டிஷ்ஷும் ரொம்ப சூப்பர். என்ன அம்மா தான் கொஞ்சம் கோவமாக இருக்காங்க.
நீ ஹாப்பியா இருக்கேல்லடா, எனக்கு அது போதும்.
அம்மா, எங்கள் மேலே உள்ள கோவம் போயிடுச்சா? அதான் அப்பாவும் பொண்ணும் ஒரே கட்சி ஆயிட்டீங்க. இனிமேல் நான் மட்டும் கோவப்பட்டு என்னாக போகுது? அப்போ நீயும் எங்கள் கட்சிக்கு வந்துட்டேன்னு சொல்லு. நான் எப்பயுமே உன் கட்சி தான் சிந்துமா. பார்த்தீங்களாப்பா, இவ்வளோ நேரம் வஞ்சவங்க மாதிரியா பேசுகிறாங்க.
ஆனா சிந்துமா, எங்க ரெண்டு பேருக்குமே உன் சந்தோஷம்தான் முக்கியம். நீ இப்படியே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே லைஃப் லாங் இருந்தா அதுவே எங்களுக்கு போதும். அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் என்னனாலும் செய்ய தயார்.
அப்படி சொல்லுங்க.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
அப்பா என்னப்பா இது? ஏன்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களெல்லாம் வர சொல்றீங்க?
சிந்துமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிந்துமா. இது ரொம்ப நல்ல இடம், பெரிய இடம்னு சொன்னாங்க, அதனால தான் வர சொன்னேன்.
அதுக்காக ஏன்பா இப்படி எல்லாம் அவசர அவசரமா நடக்கணும்? ம், அதை சொல்லு. அதைத்தான் நானும் உங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்கவே மாட்றாரு.
அதுக்கு இல்லை சிந்துமா, உன்னை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சாதானே அப்பாவும் அம்மாவும் நிம்மதியாக இருக்க முடியும். எனக்கு என்னமோ இந்த இடம் உனக்கு நல்லதா இருக்கும்னு தோணுது. சரி சிந்துமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரமாயிடுச்சு. மூஞ்ச இப்படி தூக்கி வச்சுக்காத ப்ளீஸ். சிரிச்ச முகமாயிரு அப்பாக்காக.
என்னப்பா நீங்க?
இப்பதான் என் பிள்ளை மூஞ்சில பாதி அழகு வந்திருக்கு. இன்னும் பாதி அழகு வரணும்னா அவ சிரிக்கணும்.
அப்பா.
இப்ப என் பொண்ணை பார்க்க அழகா இருக்கான்.
சரி சரி, அப்பாவும் பொண்ணு கொஞ்சினது போதும். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க.
சரி சிந்துமா, நீ இங்க ரூம்லயே உட்காந்துக்கோ. நாங்க கூப்பிட்டோன்னே வெளியில வா போதும்.
அப்பா பயமா இருக்குப்பா.
சிந்துமா, அப்பா உன் கூடயே தான் இருப்பேன், நீ எதுக்கும் பயப்படாத.
சரிப்பா.
சரி விஜயா, வா, நம்ம ரெடி பண்ணதெல்லாம் எடுத்து பிளேட்ஸ்ல அடுக்கி வைப்போம். அப்பதான் அவங்க வந்தோன்னே கொடுக்க கரெக்டா இருக்கும்.
ம் சரிங்க, வாங்க போவோம். வாங்க வாங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ம் ஆமாம், வரோம் வரோம்.
உள்ள ஆமா உட்காருங்க எல்லாரும். விஜயா, எல்லாருக்கும் காஃபி டீ எடுத்துட்டு வா.
அச்சச்சோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் பொண்ணை கூட்டிட்டு வாங்க. பொண்ணை பார்த்து பிடிச்சதுக்கப்புறம் அப்புறம் உங்கள் வீட்டில் விருந்து சாப்பாடே சாப்பிட்றோம். ஆ, இந்த கூட்டிட்டு வரேங்க. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு சிந்துமா. எல்லாருக்கும் வணக்கம். ம் வணக்கம்மா, வணக்கம். அவன் தாம்மா மாப்பிள்ளை, பார்த்துக்கோ.
நான் வேர் வேறாய் அடவேத்தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணினை பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன்.
அண்ணா, பார்த்தது போதும், விட்டா இங்கேயே தங்கிடுவ போலயே. சிந்துமா, நீ உள்ள போடா. ஆ சரிம்மா. உங்கள் சைட்லேருந்து சம்மதம் சொன்னீங்கன்னா? அதான் எங்கள் அண்ணனும் அண்ணியும் கண்ணாலேயே சம்மதம் சொல்லிக்கிட்டாங்களே, இனிமேல் நம்ம கேட்க என்ன இருக்கு? அவ்வளவுதான். இந்தா என் பொண்ணே அண்ணின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டா. இனிமேல் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
எங்களுக்கும் உங்களை பற்றி முழுசாக எதுவும் தெரியாது. அதுக்கு என்ன, தெரிஞ்சுக்கிட்டா போச்சு. இதோ உக்காந்துருக்காரே என் வீட்டுக்காரரு, அவர் போலீஸில் இருக்காரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு. இங்கே இருக்கிறதா என்னோட பொண்ணு. அவளுக்கு இப்போ தான் 6 மாதத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு. இங்கே உட்காந்துருக்கிறது தான் எங்கள் மருமகன். எங்கள் மருமகன் வீடு சேலத்தில் பெரிய குடும்பம். பக்கத்தில் உட்காந்துருக்கிறது தான் உங்களுக்கு மருமகனாக வரப்போகிறவர். ஐடியில் கை நிறைய சம்பாதிக்கிறாரு. எங்களுக்கு அந்தஸ்துக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை.
ரொம்ப சந்தோஷங்க. அப்புறம் அப்படியே நாங்களும் என்ன செய்யணும்னு சொல்லிட்டீங்கன்னா வசதியாக இருக்கும் எங்களுக்கு.
அதுக்கு என்ன, அதையும் சொல்லிடுவோம். நீங்கள் பயோடேட்டாவில் 50 பவுன் தான் போடுவோன்னு போட்டிருந்தீங்க. அதை ஒரு 75 பவுனாக போட்டுக்கோங்க. மாப்பிள்ளைக்கு ஒரு 10 பவுன் செயின் போட்டுருங்க கல்யாணத்தன்னைக்கு. அதுவும் இல்லாமல் என் பையனுக்கு கார்னா ரொம்ப விருப்பம். நல்ல காராக வாங்கணும்னு இப்போ தான் தேடிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்தில் கல்யாணம் வந்ததுனால அந்த காரையும் அவன்கிட்ட எது பிடிச்சிருக்குன்னு கேட்டு நீங்களே வாங்கி கொடுத்துருங்க. அது போக உங்கள் பொண்ணுக்கு வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி, கட்டில், பீரோ, மிக்சி, கிரைண்டரு, வேறு என்னென்னலாம் வாங்கி கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்களோ அந்தந்த பிராண்டில் நீங்களே பார்த்து வாங்கி கொடுத்துருங்க. அதில் நான் என்றைக்கும் தலையிட மாட்டேன்.
ஆனால் இதெல்லாம் எங்களால் உடனே செய்ய முடியுமான்னு தெரியல.
அதுக்கு என்னங்க, கல்யாணத்துக்கு தான் இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கே, அதுக்குள்ளே எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சிருங்க. சரிங்க, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
என்ன டீ காஃபி கூட நீங்கள் எதுவுமே குடிக்கலையே?
இனிமேல் இது நம்ம வீடுன்னு ஆயிடுச்சு. நாங்கள் சொன்ன மாதிரி அடுத்து வரும்போது விருந்து சாப்பாடே சாப்பிட்றோம். அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு வாங்க. சம்மந்தியம்மா, எலக்ட்ரானிக்ஸ் பொருளெல்லாம் இங்கேயே இறக்க சொல்லிட்டேன்.
பார்த்தேன் பார்த்தேன். என் மகளுக்கெல்லாம் நான் வாங்கிட்டு போய் இறக்குனேன் பாருங்க, ஊரே நின்று வேடிக்கை பார்த்துச்சு. அவ்வளோ ஜாமான் கொண்டு போய் வீடையே நிறைச்சிட்டேன். அது சரி, எல்லாரும் நம்மளை மாதிரி செய்வாங்கன்னு எதிர்பார்த்தா முடியுமா? அது சரி, இந்த பண்ட பாத்திரம்லாம் எங்கே வச்சிருக்கீங்க? அதெல்லாம் பக்கத்து ரூமில் அடிக்கிறதுக்கு சம்மந்திமா. சரி சரி, அதெல்லாம் அப்புறம் நான் போய் சரி பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
ம் கிளம்புறோம் சம்மந்தியம்மா. அதுக்கு முன்னாடி பிள்ளைகிட்ட மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறோம்.
ஆ சரி சரி, சொல்லிட்டே கிளம்புங்க. அம்மா, நானும் உன் கூடயே வர்றேம்மா, என்னையும் கூட்டிட்டு போம்மா. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சிந்துமா, இனிமேல் இதுதான் உன் வீடு, நீ இங்கே தான் இருக்கணும். பெரியவங்கெல்லாம் பார்த்து முன்ன பின்ன பேசினாலும் நீ தான் கொஞ்சம் பொறுத்து போகணும் சிந்துமா. அப்பா, நீங்களும் அம்மாவும் அடிக்கடி என்னை வந்து பாருங்கப்பா.
உன்னைய பார்க்காம எப்படி சிந்துமா எங்களால் இருக்க முடியும்? அம்மாவும் அப்பாவும் வாழ்றதே உனக்காகத்தானே. கண்டிப்பா அடிக்கடி உன்னை வந்து பார்ப்போம்மா. நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத. அப்ப நாங்க கிளம்புறோம் சிந்துமா.
சரிப்பா, போயிட்டு வரோம் சிந்துமா. சரிம்மா.
சிந்துமா, என்னாச்சு உனக்கு? ஏன் அழுற? ஆமா, அத்தை மாமா இங்க இருந்தாங்களே, எங்க அவங்கள காணோம்?
அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஓ, அதனாலதான் அழுறியா? அதுக்கே அழுற? உனக்கு எப்பெல்லாம் அவங்கள பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் நான் அவங்கள பார்க்க உன்னை கூட்டு போறேன்.
உண்மையாவா?
ஆமா, நான் ஏன் பொய் சொல்லணும்? நான் உன்னை கண்டிப்பா கூட்டு போறேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
அப்பாடா, இப்பதான் மூஞ்சி பார்க்குற மாதிரி இருக்கு. சரி, நம்ம ரெண்டு பேரும் அப்படியே ஒரு பைக் ரைட் போயிட்டு வருவோமா?
ம், போகலாமே.
அப்போ வாங்க மேடம், போவோம்.
அத்தை சொல்லு. இல்லத்த, இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோம்? சாம்பார் வச்சு 2 காய் வைக்க போகிறோம். அத்தை, அவருக்கு என்னென்ன காயெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க அத்தை, நானே செய்கிறேன். புருஷனுக்கு என்னென்ன காய் பிடிக்கும்னு கேட்குறத விட அவனுக்கு பிடிச்ச காரை உங்கள் அப்பாவை வாங்கி தர சொல்லு. அத்தை, பின்னம்மா, கல்யாணம் ஆகி 10 நாள் ஆச்சு, இன்னும் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னால் காரை வாங்கி கொடுக்கல. அப்போ என்ன அர்த்தம்? எங்களை என்ன நினச்சிட்டு இருக்காரு உங்கள் அப்பா? கார் வாங்கி தர வக்கீலனா வக்கீலன்னு அன்னைக்கே சொல்லியிருக்கணும். சரி சரின்னு மண்டைய மண்டையை ஆட்டிட்டு இன்னும் கார் வாங்கி கொடுக்கல. என் பிள்ளைக்கு 200 பவுன் போட்டு ஆடி காரோட ஒரு பொண்ணு வீடு வந்துச்சு. என் மகன் உன்னை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொன்னனால தான் இந்த சம்மந்தமே நடந்துச்சு. அப்படிப்பட்ட இடத்தையே நாங்கள் உதறி தள்ளிட்டு உங்கள்கிட்ட வந்திருக்கோம்னா நீங்கள் எங்களை எப்படி வச்சுருக்கணும்? நாங்கள் கேட்டதை விட அதிகமாக செஞ்சுருக்கணும் நீங்கள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் கேட்டதை கூட உங்களால் ஒழுங்காக போட முடியலை. அப்புறம் எதுக்கு உங்கள் அப்பா மானங்கிட்ட போய் உன்னை இங்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்? இதெல்லாம் போய் நாங்கள் வெக்கமே இல்லாமல் கேட்க முடியுமா? கார் எப்போ வாங்கி தருவீங்க, கார் எப்போ வாங்கி தருவீங்கன்னு நீ தான் பார்த்து பக்குவமாக கேட்கணும். எப்பா உங்கள் மருமகன் பைக்லேயே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு, எப்பப்பா கார் வாங்கி தருவீங்க, சீக்கிரம் வாங்கி கொடுங்கப்பான்னு நீ சொல்லணும். காயெல்லாம் நான் வச்சுக்கிறேன், நீ போய் உங்கள் அப்பாட்ட கார் வாங்குற வழியை பருவேம்மா. ஒன்றத்துக்கு இல்லாத குடும்பத்தில் பொண்ணு எடுத்துட்டு இப்போ நம்ம தான் சீரழிய வேண்டியிருக்கு. சரி அம்மா. ம் சொல்லு சிந்துமா. என்னம்மா உன் வாய்ஸ் டல்லாக இருக்கு? அது ஒன்றும் இல்லை சிந்துமா, உங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதுதான். ஏம்மா அப்பாவுக்கு என்னாச்சு? இல்லை சிந்துமா, உன் கல்யாணத்துக்காக உங்கள் அப்பா நிறைய கடன் வாங்கிட்டாங்கல்ல. இன்னைக்கு கடன் கொடுத்தவர் ஒருத்தர் உங்கள் அப்பாவை மரியாதை குறைவாக பேசிட்டாரு. அதை உங்கள் அப்பாவால் தாங்கிக்கவே முடியல. பாவம் மனுஷன் ரொம்ப உடஞ்சிட்டாரு. இது வரைக்கும் உங்கள் அப்பா எங்கேயுமே கை நீட்டி காசு கேட்டதே இல்லையா? உனக்காகன்னு கேட்டு இப்போ அதில் ஒரு பிரச்சனைங்கும் போது அதை அவரால் தாங்கிக்கவே முடியல.
விஜயா, இதெல்லாமா பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க? தேவையில்லாததெல்லாம் பேசி என் பிள்ளைய கஷ்டப்படுத்தாத.
அப்பாவை உடம்ப நல்லா பார்த்துக்க சொல்லுமா, நான் அப்புறம் பேசுகிறேன். ம் சரிடா. ஆமாம், நீ எதுக்குடா கால் பண்ண? சும்மாதாம்மா, பேசணும்னு தோணுச்சு அதான் பண்ணேன். நான் அப்புறம் பேசுகிறேன். ச்சே, எனக்கு மட்டும் ஏன் தான் இதெல்லாம் நடக்குதோ? என்னால் தான் பாவம் அம்மா அப்பாவுக்கும் கஷ்டம்.
சிந்து, இன்னைக்கு ஏன் அழுற?
இல்லைங்க, அத்தை இன்னைக்கு என்கிட்ட.
யாரு? எங்க அம்மாவா? என்ன சொன்னாங்க?
இல்லைங்க, கல்யாணத்துக்கு எங்கள் அப்பா கார் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இன்னும் வாங்கி தரல. அதான் அத்தை கொஞ்சம் மரியாதை இல்லாமல் பேசிட்டாங்க. ஏங்க, இந்த காரை நம்மளே சம்பாரித்து வாங்கிக்க முடியாதா?
சிந்து, நான் ஒன்றும் கார் வாங்க வக்கில்லாம உங்க அப்பாட்ட கேட்கல. உங்க அப்பா தான் வாங்கி தரேன்னு சொன்னாரு. அன்னைக்கு சபையில எல்லாரும் முன்னாடியும் மண்டைய மண்டைய ஆட்டிட்டு இன்னைக்கு கார் வாங்கி தர முடியாதுன்னு சொல்றதுக்கு உங்க அப்பா தான் அசிங்கப்படணும். அதுக்கு நீ எங்க அம்மா மேல பழி போடுவியா? இன்னொரு தடவை எங்க அம்மாவை குறை சொல்லிட்டு வந்து என் மூஞ்சி முன்னாடி நின்ன நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ச்சீ, உன் மூஞ்ச பார்த்தாலே எரிச்சலா வருது.
என்னடா, நான் அன்னைக்கு போட்ட போட்டில் உன் பொண்டாட்டிக்கிட்ட எதுவும் மாற்றம் தெரியுதா? கார் வாங்கி தருவாங்களாமா இல்லையா?
எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லைம்மா. அப்பாவையும் பொண்ணையும் கரைக்கிறது கஷ்டம்.
நம்ம தாண்டா மகனை பார்த்து கரைக்கணும். கரப்பார் கரைச்சா கல்லும் கரையும்னு சும்மாவா சொல்லுவாங்க? கரைக்கிற விதத்தில் கரைக்கணும்.
சரி, அதை விடுமா. நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொன்னனே, அதை பத்தி எதுவும் யோசிச்சியா?
என்கிட்ட எதுக்குடா கேட்குற? போய் உங்கள் மாமனார்கிட்ட பணத்தை கேளு. வெறும் பொண்ணை மட்டும் அனுப்பிச்சு விட்டா எப்படி?
மருமகன் தொழில் தொடங்க போகிற, பணம் கொடுக்காம இருந்துருவாரா அவரு? ஒழுங்கா பணத்தை எண்ணி வைக்க சொல்லு, இல்லைன்னா பொண்ணை கூட்டிகிட்டு போக சொல்லு.
சரிம்மா, கேட்டு பார்க்குறேன். ஆனால் எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லை.
ஒழுங்கா கேட்குற விதத்தில் கேள்றா. வசத்துக்கு வரலைன்னா நாலு அடியை போடு. அவளுகளுக்கெல்லாம் அப்போ தான் அறிவு வரும்.
எனக்கும் அடிக்கணும் போல கோவம் தாம்மா வரும். ஆனால் சரி பாவமேன்னு விட்டுருவேன்.
இவளுகளெல்லாம் பாவமே பார்க்கக்கூடாதுடா மகனே. இவளுகளை பாவம் பார்த்தோம் அவளுக நம்மளை பாவமாக்கிடுவாளுக.
ம், அதுவும் கரெக்டு தாம்மா. அவளாம் லேசுப்பட்டவ இல்லை.
சரி சரி, நீ போ.
ம், சரிம்மா. சிந்து, சிந்து.
ஆ ம் சொல்லுங்க.
என்ன ரொம்ப டீப்பா எதையோ யோசிக்கிற மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்லை, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். வா, வந்து இப்படி உட்கார். ம், சாப்பிட்டியா?
இல்லைங்க, இனிமேல் தான்.
என்ன பழக்கம் இது, டைமுக்கு சாப்பிட்றது இல்லையா?
ம், இனிமேல் ஒழுங்காக சாப்பிட்றேங்க.
சரி சிந்துமா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்கங்க.
இல்லை, உனக்கே IT field பற்றி தெரியும். அதில் ஜாப் பெர்மனன்ட் கிடையாது. எப்போனாலும் நம்மளை வேலையை விட்டு போக சொல்லிடுவாங்க. அதான்.
அதனால் என்னங்க?
இல்லை, அதனால சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான் இருக்கேன்.
ம், நல்ல விஷயம் தானேங்க, தாராளமாக ஆரம்பிங்க.
இல்லை, அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
அதுக்கு என்ன பண்ணலாங்க?
அதுக்கு எனக்கு உன்னோட நகை எல்லாமே வேணும். அது போக உங்கள் அப்பாட்ட சொல்லி ஒரு 50 லட்சம் பணம் ரெடி பண்ணி தர சொல்லணும்.
50 லட்சமா? அவ்வளோ பணத்துக்கு எங்கள் அப்பா எங்கெங்க போவாங்க?
நான் ஒன்றும் காசை எனக்காக மட்டும் கேட்கல, உனக்கும் சேர்த்து தான் கேட்குறேன்.
ஆமாங்க, ஆனால் இப்போ அதுக்கான அவசியம் என்ன? ஐடியில் கை நிறைய சம்பாதிக்கிறான்னு சொல்லி தானே உங்கள் அம்மா பொண்ணு கேட்டாங்க. இப்போ கல்யாணம் ஆகி ஒரே மாசத்துல வந்து எங்கள் அப்பாட்ட 50 லட்சம் வாங்கிட்டு வான்னு சொல்கிறீங்க. இது எந்த வகையிலங்க நியாயம்? இத்தனை நாளாக உங்கள் அம்மா தான் பணப்பை பிடிச்சு ஆடுறாங்கன்னு நினச்சேன். இப்போதானே தெரியுது நீங்களும் அப்படிதான்னு. உங்கள் குடும்பமே பணத்தாசை பிடிச்ச குடும்பமாக இருக்கு.
எங்க வீட்டை பத்தி என்னடி சொன்ன? இன்னும் ஒரு தடவை என்னையும் என் குடும்பத்தையும் பத்தி ஏதாவது மரியாதை இல்லாம பேசுன உன்னை கொன்னு புதைச்சிருவேன். இன்னும் ஒரே வாரத்துக்குள்ள எனக்கு 50 லட்சம் வேணும்.
ஏங்க, பிள்ளைய போய் ஒருக்க பார்த்துட்டு வந்துடுவோமா? என்னன்னு தெரிலங்க, காலையிலேருந்து மனசு ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு.
எனக்கும் அப்படிதான் இருக்கு விஜயா. என்னன்னு தெரியல, பிள்ளை நினப்பாவே இருக்கு. நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
யாருங்க?
பிள்ளைகிட்ட இருந்து தான் ஏதோ ஆடியோ மெசேஜ் வந்திருக்கு.
எதுக்கு ஆடியோ மெசேஜ் அனுப்பியிருக்கா? சிக்னல் எதுவும் இல்லையா அவளுக்கு?
தெரியல, என்னன்னு கேட்டு பார்ப்போம்.
அன்புள்ள அப்பாவுக்கு மனசு தடுமாறி நிற்கிது அப்பா. என் வாழ்நாள் இப்படி முடியும் என்று நான் ஒருபோதும் நினைக்கல. உங்கள் கைகளில் வளர்ந்த என் வாழ்வு இப்பொழுது ஒவ்வொருவரும் கேட்கக்கூடிய கொடிய கதையாக மாறி நிற்கிது. சிறு வயதிலிருந்து உங்களுடைய அன்பிலும் அரவணைப்பிலும் வளர்ந்த என்னுடைய அழகிய நினைவுகள் எல்லாம் என் கண்களை விட்டு கரைந்து விட்டது. காரணம் கண்ணீர் அவற்றை காணாமல் போகவிட்டது. இங்கே என் முகத்தில் வீழ்வது கண்ணீர் இல்லை அப்பா, வார்த்தையின் கொடுமை, அவமானம், சத்தமில்லா அடிகள். நான் எப்பொழுதும் உங்களிடம் ஒரு பொய் சொல்வதுண்டு. அது என்ன தெரியுமா அப்பா? இங்கு நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று. அந்த வார்த்தையில் உண்மை இல்லை அப்பா. நான் இங்கே அனுபவிக்கும் கொடுமைகள் ஏராளம். அவற்றை சொல்லி உங்கள் மனதையும் அம்மா மனதையும் காயப்படுத்த வேண்டாம் என்பதற்காக மட்டுமே மறைத்தேன். ஆனால் இப்பொழுது அதை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டதப்பா. காரணம், நான் என் வாழ்க்கையை முடித்து கொள்ளப் போகிறேன். இவை அனைத்தையும் உங்கள் முகத்தை பார்த்து கூறும் சக்தி எனக்கு இல்லை அப்பா. என்னை மன்னித்து விடுங்கள். மனம் கேட்டு வந்த வீடு மரணவாசலாக மாறிடுச்சு. நீங்கள் கட்டி வளர்த்த பிஞ்சு பூவே இப்போ சாமிக்கு பூவாக போகிறேன். அவங்க தந்த வார்த்தை இல்லாமல் நீங்கள் தந்த பாசத்தோட என்னை மன்னிச்சிடுங்கப்பா. நல்ல இடம் பெரிய இடம்னு சொன்னீங்களே, இதுதானா அது? இப்போ கடைசி என் பிள்ளையே கொன்னுட்டீங்களே.
விஜயா, பிள்ளை இப்பதான் அனுப்பியிருக்கா. நம்ம உடனே போனா பிள்ளைய காப்பாத்திரலாம்.
அப்போ சீக்கிரம் வாங்குங்க, போய் என் பிள்ளைய பார்ப்போம்.
சிந்துமா,
என்னப்பா ஆடியோவை கேட்டு பயந்துட்டீங்களா? அம்மா வா, நீ வந்து உட்காரு.
என்னடா ஆச்சு? ஏன்டா அப்படி ஒரு ஆடியோ அனுப்பிச்ச? உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறிட்டோம்டா. எதுனாலும் அப்பாட்ட சொல்ல வேண்டியது என்னடா? எதுக்குடா இப்படி ஒரு முடிவு எடுத்த?
இல்லைப்பா, உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நினச்சேன். அதனால தான் அப்படி ஒரு முடிவெடுத்தேன். ஆனால் அது தப்புன்னு அடுத்த நிமிஷமே உணர்ந்துட்டேன்.
இதில் தப்பு நம்ம மேலே கொஞ்சம் கூட இல்லைப்பா. அப்படிப்பட்ட நம்ம ஏன் தண்டனை அனுபவிக்கணும்னு தோணுச்சு. அதனால் இந்த முடிவை கைவிட்டுட்டேன்ப்பா. நான் அப்படியே தற்கொலை பண்ணியிருந்தாலும் அது எல்லாருக்கும் 2 நாள் நியூஸ், அவ்வளவுதான். அந்த குடும்பத்துக்கு ஒரு மாதம் ஜெயிலுக்கு அங்கிட்டு இங்கிட்டும் அலைஞ்சிட்டு ஈஸியாக வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் அது நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய இழப்புன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுப்பா. அதனால் நான் அந்த தப்பை பண்ணலை. அதே சமயம் அவங்களுக்கும் தண்டனை கொடுக்காம இருக்க என் மனசு ஒத்துக்கலைப்பா. அதனால தான் வேகமாக போய் போலீஸ் ஸ்டேஷன் அவங்க பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டியா?
ஆமாப்பா, அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச கொஞ்சம் தண்டனையாச்சும் வாங்கி கொடுக்கணும். அவங்க என்னை படுத்தின கொடுமைக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும்ப்பா. உன்னை நினச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா. நீ என்ன முடிவுனாலும் எடுறா, அப்பாவும் அம்மாவும் உன் பக்கம்தான்டா நிற்போம். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் ஜெயிலில் தூக்கி போடணுமா குடும்பத்தோட. அப்போ தான் அவங்களுக்கெல்லாம் அறிவு வரும். அவங்க என்ன பண்ணாலும் நம்ம தாங்கிக்குவோங்கிற தைரியத்தில் தான்மா அவங்க திரும்ப திரும்ப பண்ணுறாங்க. இனிமேலும் நான் தாங்கிக்கிட்டு இருக்க போகிறதில்லம்மா, திருப்பி அடிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். உன்ன மாதிரியே எல்லா பொண்ணுங்களும் யோசிச்சா எவ்வளோ நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த நிலைமை மாறுமா, நீ வேணா பாரேன். ஆனால் அதுக்காக நம்ம ஒவ்வொருத்தவங்களும் இப்போ இருந்தே சரியான முடிவு எடுக்கணும். அப்போ தான் இந்த நிலைமை மாறும்.
இடைவரும் பலவித தடைகளை தகர்த்திங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். இலக்கிய பெண்மைக்கு இலக்கணம் நீ என யாரும் போற்ற வேண்டும். மாதர் தம்மை கேலி பேசும் மூடர் வாயை மூடுவோம். மானம் காக்கும் மாந்தர் யாருக்கும் மாலை வாங்கி போடுவோம். வீடு காக்கும் பெண்ணை வாழ்த்தி நாடும் ஏடும் பேச வேண்டும்.